வல்லோனை புகழ்ந்து துவங்குகிறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள், இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் சமரசமில்லா போராளி அண்ணன் tadarahim அவர்கள் உள்ளிட்ட இந்த அரங்கில் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய தோழமை உறவுகள், இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தோழமை உறவுகள், ஊடக பெருமக்கள், தங்களுடைய கேள்வி கணைகளை தொடுக்க வேண்டும் என ஆவலில் காத்து கொண்டிருக்கும் பொது சமூகத்திலிருந்து கொதித்து வந்திருக்கும் இளம்பிள்ளைகள், இளைய தலைமுறைகள், அன்பு உறவுகள், சகோதரர்கள், நம் அத்துணை பேருடைய நல்வாழ்விற்காக இறைவனை வேண்டியவனாக நம் அனைவரின் மீதும் இறைவனின் அன்பும் அருளும் பெருகட்டும் என பிரார்த்தித்தவனாக, 2026 தமிழக அளவிலே தேர்தல் நெருப்பை பற்ற வைத்திருக்கும் இந்த வேளையில் ஆங்காங்கே பெட்டிக்கான அரசியல் எது, நம்முடைய கூட்டணிக்கான அரசியல் எது, நாம் எவரோடு அங்கம் வகித்தால் எத்தனை சீட்டுகள் கிடைக்கும், எத்தனை பெட்டிகள் கிடைக்கும், எதற்கான அரசியல் என்று பலரும் சிந்தித்துக் கொண்டிருக்கும் வேளையில் உங்களோடு ஸ்டாலின், தமிழகத்தை மீட்போம், இப்படி பல்வேறு தலைப்புகளில் 2026 தேர்தலை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்யும் இந்த சூழலில் மனித உயிர்களுக்காக, உயிர்மைக்காக, ஆடுகளுக்காக, மாடுகளுக்காக, மரங்களுக்காக, செடிகளுக்காக, கொடிகளுக்காக, மலைகளுக்காக அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் செந்தமிழன் சீமான் மற்றும் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் tadarahim அவர்கள் இந்த அரசியல் மேடையை இந்தியாவிலேயே என்னை கேட்டா இதுதான் ஒரு அரசியல் தலைவரை எதிரே அமர வைத்து எதிர்கருத்து உள்ளவர்களை சமமாக ஒரு மேடையிலே அமர வைத்து கேள்வி கேட்கும் ஒரு மேடையை இந்தியாவிலேயே இந்திய தேசிய லீக் கட்சி உருவாக்கி இருக்கிறது என்பதை நான் ஒரு இந்திய தேசிய லீக் கட்சியின் தொண்டனாக பெருமிதம் கொள்கிறேன். நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். அத்தோடு இந்த மேடையை நான் நன்றி உணர்வாகவே பார்க்கின்றேன். சில மாதங்களுக்கு முன்னால் ஈரோட்டிலே முதல் மேடையிலே அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோடு சந்திப்பு ஏற்பட்ட பொழுது ஒரு கோரிக்கையை நான் அந்த மேடையிலேயே வச்சேன்.
பல்வேறு விமர்சனங்களை தாண்டி, சொந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கும் விமர்சனங்களை தாண்டி இந்திய தேசிய லீக் கட்சியும் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் சமரசமில்லா போராளி எங்கள் அண்ணன் தடா ரஹீம் அவர்களும் உங்களோடு தோளோடு தோள் நிற்கிறார். இந்த அங்கீகாரத்தை, இந்த உணர்வை மதிப்பளிக்கும் வகையில் நீங்கள் எங்களுக்கு எல்லா தருணத்திலும் அங்கீகரிப்பதை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்றேன் என்று சொன்னேன். அந்த இடத்திலேயே அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எழுந்து நின்று அதற்கு மரியாதை செலுத்தி ஒவ்வொரு முறையும் இந்திய தேசிய லீக் கட்சியை நான் அங்கீகாரப்படுத்துவேன் என்ற அந்த மேடையிலேயே உறுதியளித்தார். அதற்கான அங்கீகார மேடையாகவும் நான் இந்த மேடையை பார்க்கிறேன். ஒரே ஒரு அழைப்பு மட்டும்தான். எங்கள் சமூகத்திலே, சமூகம் சார்ந்த மக்களிடத்திலே, பொது சமூகத்திலே பல்வேறு விதமான கேள்விகள் இருக்கிறது. அதற்கு தாங்கள் பதிலளிக்க வேண்டும் என்று இந்திய தேசிய லீக் கட்சியின் சார்பாக கேட்ட பொழுது எவ்விதமான மறுப்பும் தெரிவிக்காமல் இசைவு தெரிவித்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்களுடைய பாசமிகு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இந்திய தேசிய லீக் கட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறமும், இவ்வளவு விமர்சனத்துக்கு அப்புறமும் இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டிய, இந்த கேள்விக்கணைகளை தொடுத்து அதற்கு எதிரிலே அமர வைத்து பதில் சொல்ல வேண்டிய இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு என்ன காரணம்? ஏதாவது நோக்கம் இருக்கணும்ல. உலகிலேயே இந்திய அரசியலிலே, குறிப்பா தமிழ்நாட்டு அரசியலிலேயே எந்த விதமான எதிர்பார்ப்புகளுமே இல்லாம நான் ஓட்டுக்கானவன் அல்ல, இந்த நாட்டுக்கானவன் என்பதை சொன்ன அண்ணன் சீமான் அவர்கள் மீண்டும் ஒரு முறை இந்த இடத்திலே நிரூபிக்க வைக்க வேண்டும். நமக்கு இருக்கும் பல்வேறு கேள்விக்கணைகளை தொடுத்து அதற்கு அவர் தரப்பில் வரக்கூடிய பதிலை பெற்றுக்கொண்டு திருப்தி அடைய வேண்டும், மனநிறைவு அடைய வேண்டும் என்ற நோக்கம் மட்டும்தான் இந்த நிகழ்ச்சிக்கு காரணம். அதைவிட மிக முக்கியமான விஷயம், இவன் ஒரு பொருளைய ரொம்ப கிளப்பிக்கிட்டே இருக்கிறான். பிஜேபியுடைய பி டீம் வரும்போதே பார்த்தேன், இங்க புத்தகம் இருந்துச்சு, யார் பிஜேபி Bடீம்? அது அண்ணன் சீமானுடைய பாஷையில கேட்கறான், யாரா பிஜேபி Bடீம் அப்படித்தான் அதை கேட்டிருக்கணும். எவன்டா பிஜேபி Bடீம்? அதுக்காகத்தான் இந்த மேடை. இது ரொம்ப நாளா ஒரு பொருளையே கிளப்பிக்கிட்டே இருக்கானுங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் நல்லா கவனிச்சு பாருங்களேன். ஆரம்பத்துல சீமானோட கூட்டணின்னு தெரிஞ்ச உடனே, நெருக்கம் தெரிஞ்ச உடனே ஒரு நேர்காணல்ல எங்களுடைய தலைவர் ஒரு நேர்காணல்ல பங்கேற்கிறாரு. அந்த நேர்காணல்ல அந்த ஊடகவியலாளர் என்ன கேட்கணும்? வேற அரசியல் சம்பந்தமான கேள்விகளை கேட்டு அதுல தெளிவு பெறலாம். எடுத்த உடனே ஒரு கேள்வி கேட்கிறாரு, சீமானோட ஏன் கூட்டணி வைக்கிறீங்க? இதுதான் கேள்வி. சீமானோட ஏன் கூட்டணி வைக்கிறீங்க? இதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கணும்? அதுக்கு பல்வேறு விதமான விளக்கங்கள்லாம் சொல்லணும்ல. எங்க அண்ணன் ஒண்ணுமே சொல்லல. ஏன்டா வைக்க கூடாதுன்னு கேட்டாரு. ஏன்டா வைக்க கூடாது கூட்டணி? ஒண்ணுமே பதில் இல்லைங்க. ஏன் வைக்க கூடாது? இதுக்கு என்ன பதில் இருக்கு?
ஏன் வச்சீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டா ஏன் வைக்க கூடாது, முடிஞ்சு போச்சு. ஒரே ஒரு வார்த்தையில அதுக்கு பதில் சொன்னாரு. அது ஏன் மறுபடியும் மறுபடியும் கேள்வியாவே வருது? இதுக்கு பதில் சொல்ல நாம ஏன் கடமைப்பட்டிருக்கோம்னா, வளைச்சு வளைச்சு அடிக்கிறான். திராவிட சிந்தனை கொண்டவன் எல்லாருமே பிஜேபியுடைய பி டீம் இல்லைன்னு நம்ம சொன்னாலும் அதை உறுதிப்படுத்துறதுக்கு உண்டான எல்லா வேலையுமே செய்வான். கேட்பான் பாருங்களேன், சீமான் எங்கேயாவது பிஜேபியை விமர்சனம் செய்யறாரா? எங்கேயாவது பாரதிய ஜனதாவை எதிர்த்து பேசியிருக்காரா? அவன் வந்து கொண்டு வந்திருக்க அந்த சட்ட திட்டங்கள்ல அதை மறுத்து பேசியிருக்காரா? இப்படி கேள்வி கணைகளை தொடுப்பான். அதற்கு பல நாட்களுக்கு முன்னாடியே, பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே அவர் பதில் அளிச்சிட்டாரு. ஏண்டா இந்த பாரதிய ஜனதா மனித குலத்தின் விரோதின்னு சொன்ன முதல் அரசியல் தலைவர் இவர் தான். பாரதிய ஜனதா மனித குலத்தின் விரோதின்னு சொன்னாரு, அரசியல் கட்சியின் விரோதிலாம் சொல்லல, மனித குலத்தின் விரோதின்னு சொன்னவரை மீண்டும் மீண்டும் பாரதிய ஜனதா முத்திர குத்துறதுக்கு உண்டான வேலையை எல்லா வேலையுமே செய்யறான் பாத்தீங்களா? அதை உடைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குல்லங்க, அதை சிதைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குல்ல. அதற்காகத்தான் இந்த மேடை. இப்படி பல காரணங்கள் இருக்கு. எல்லா காரணத்தையும் சுத்தி வளைச்சு அவனுக்கு பதிலே இருக்காது. திருப்பி திருப்பி எதையாவது ஒண்ணு சொல்லி பாத்தீங்களா பிஜேபி பி டீம் ஏதாவது பதில் சொன்னாரா? கடைசியா முத்தாய்ப்பா ஒரு பதில் சொன்னாரு. அது எந்த அரசியல்வாதியுமே சொல்லல. இந்த பெகல்காம் தாக்குதல் நடக்கும்போது எல்லாம் ஏதாவது ஒரு கருத்தை அடிச்சு விட்டுக்கிட்டு இருந்தான். அப்ப நம்மாளு 56 இஞ்சி மோடி இருக்கார்ல, அந்த சிந்து நதியை தடுத்துருவோம், சிந்து நதியை தடுத்துருவோம் அப்படின்னு சொல்லும் போது இவர் தான் அதை உடைச்சி கேள்வி கேட்டாரு. ஏண்டா உனக்கும் அந்த தீவிரவாதிக்கும் பிரச்சனை இருந்தா நீ ஏன்டா மக்களுக்கு போற பொது தண்ணியை மறிக்கிறன்னு சொல்லி பாரதிய ஜனதாவை நோக்கி எவனுமே கேட்காத கேள்வியை அந்த இடத்துல கேட்டாரு. அதை விட சுட்டான்ல 26 பேரை வந்தான் சுட்டான் போயிட்டான். இந்த படத்துல வர டயலாக் மாதிரியே வந்தான் சுட்டான் ரிப்பீட், வந்தா சுட்டான் ரிப்பீட்டுங்கிற மாதிரி வந்தா நீ பிடிக்கல, சுட்டான் விட்டுட்ட, ஆனா அதுக்கு பதில போய் போர் தொடுக்கிற அப்படிங்கிற ஆங்கில அதையும் வச்ச உடனேதான் இவன் இந்த கேள்வி யாருமே கேட்காத கேள்விய இப்ப என்னடா சொல்லுவீங்க? பாரதிய ஜனதாவை நோக்கி இந்த கேள்வியை எவனுமே கேட்கல, தமிழ்நாட்டுல ஒரே ஒரு அரசியல் தலைவன் தான் இந்த கேள்வியை தமிழ்நாட்டுல கேட்டாரு அப்படின்னு சொன்னாலும் கடைசியில சுத்தி வளைச்சு மறுபடியும் வருவான். அதெல்லாம் ரைட்டு தாங்க, என்னதான் இருந்தாலும் சீமான் பிஜேபி பிடி தாங்க, பிஜேபி பி டீம் தாங்க அப்படிமா. இப்படி திருப்பி திருப்பி அவன் இதை செய்யும் போதெல்லாம் அதை உடைக்க வேண்டிய பொறுப்பு மறுபடியும் மறுபடியும் திருப்பி திருப்பி நமக்கு இருக்கும். இந்த போன்ற மேடைகள் இங்க இந்த மேடை இங்க ஆரம்பிக்கிறோம்னு சொன்ன உடனே, இந்த நிகழ்ச்சி நடத்துறோம்னு சொன்ன உடனே தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்கள்ல இருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்த சொல்லி நமக்கு வந்திருக்க அழைப்பே இந்த மேடைக்கான முதல் வெற்றியாக நாங்க பாக்குறோம்.
அதனால இன்னும் அதிகமான கேள்விகள் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும், அதிகமான நேரம் எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லிட்டு உங்களுடைய கேள்விகள் ஆரோக்கியமானதாக, ஏதோ கேள்வி கேட்க வந்த நேரம் கேட்கணும், எழுதி கொடுத்ததை படிச்சோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளும் பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஐயங்களை அது உடைச்சு தெளிவுபடுத்தணும். அது மாதிரி உங்க கேள்விகள் இருக்கணும். அந்த கேள்விகளை தெளிவா, உரிமையா, அழுத்தமா, ஆழமா கேளுங்க. ஆனா கேள்வி கேட்கறவங்களுக்கு தான் இந்த மேடை இது இல்லை, அங்க இருந்து கீழ இருந்து கேட்பாங்களா? உங்க அருகில் அந்த ஒலிபெருக்கி வரும். உங்களுடைய கேள்விகளை உரிமையோட கேளுங்க. அதற்கு எதிர்கொண்டு எவ்வளவு பெரிய கேள்விகளையும் எதிர்கொண்டு பதில் சொல்ல அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் காத்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த கேள்விக்கான நிகழ்ச்சிகளை துவங்கலாம். நன்றி.